வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஒடியல் கூழ், யாழ்ப்பாணத்து ஸ்பெஷல் ஒடியல் கூழ். வாங்கோ, இந்த ஒடியல் கூழ் நான் எப்படி செய்தனான் என்று சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க யாழ்ப்பாணத்து ஸ்பெஷல் ஒடியல் கூழ் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்து ஸ்பெஷல் ஒடியல் கூழ் தான் செய்ய போகிறேன். இங்கே வந்து சரியான குளிர், குளிர் வந்தாலே இங்கே வந்து தடிமன் காய்ச்சல் எல்லாம் வந்துடும். அதுக்காகவே நான் இந்த கூழ் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பைத்தங்காய், மரவள்ளி கிழங்கு, இறால் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இறால், மிளகு, சீரகம் எடுத்திருக்கிறேன். காய்ந்த செத்தல் மிளகா, உள்ளி உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சத்தூள், மற்றது பிலாக்கோட்டை வந்து நான் உரிச்சு எடுத்து பாருங்க இப்படி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். பிலாக்கோட்டை மீனை வந்து அவிச்சு முள்ளெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன் மீன். மற்றது வந்து உப்பு, புளி எடுத்திருக்கிறேன். மற்ற இந்த கூழுக்கு தேவையான ஒடியல்மா எடுத்திருக்கிறேன். இப்போ இவெல்லாம் தான் தேவையான பொருட்கள். மீதி பொருட்கள் நான் கூழ் காய்ச்சும் போது உங்களுக்கு என்னென்னு சொல்லி சொல்லி போடுறேன். இப்போ வந்து முதல்ல நாங்கள் கூழ் செய்கிறதுக்கு ஒடியல் மாவை வந்து நாங்கள் கரைச்சி முதல்ல வைக்க வேணும். இப்போ நாங்கள் ஒடியல் மாவை எப்படி கரைச்சி வைக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த வேசனில் ஒடியல் மா போடுறேன்னு பாருங்க. நான் தேவையான அளவு ஒடியல் மா போட்டுக்கொள்ளுறேன். உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் கூழ் காய்ச்ச போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மாவை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவு நீங்கள் நிறைய தண்ணி விட்டு கரைச்சி வைக்க வேணும். வந்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி கரைச்சி வையுங்க. நிறைய தண்ணி விட்டு கரைக்க வேணும். ஏன்னு சொன்னால் தண்ணி வந்து கரைச்சி வச்சு போட்டு மேலால் தெளிஞ்சு வரும். அந்த தண்ணியை நீங்கள் ஊற்ற வேணும். ஊற்றிட்டு திருப்பியும் நீங்கள் தண்ணி விட்டு கரைக்க வேணும். இது ஒரு மூன்று நாலு நேரம் நீங்கள் மாவை கரைச்சி கரைச்சி தெளிய வச்சு வச்சு அந்த தண்ணியை ஊற்ற வேணும். அப்போ தான் அந்த மாவின் வந்து கசப்பு தன்மை இல்லாமல் போகும். இப்போ நாங்கள் இந்த மாவை வந்து நல்லா கட்டியல் இல்லாமல் கரைச்சிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்களோன்னு சொன்னால் அந்த தண்ணி வந்து தெளிஞ்சு மேலால் வந்துடும். அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிடணும். மாவு அடியில் நிற்கும். அந்த தண்ணி வந்து மேலால் வேற அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றிடணும்.
இப்போ நாங்கள் கரைச்சி இதை வச்சிருக்க அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு தண்ணியை தூக்கி ஊற்ற வேணும். இதே மாதிரி மூன்று நாலு நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி செய்ய வேணும். இப்போ வந்து இதில் வந்து நான் மிளகு சீரகம் எல்லாம் அரைச்செடுக்க போகிறேன். இப்போ எடுத்து வச்சுக்க சின்ன சீரகம் மிளகையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். இல்லை வந்து உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி செத்த மிளகா போட்டுக்கொள்ளுங்க. ஆல்ரெடி நான் மிளகும் போட்டிருக்கிறபடியாக நீங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து இந்த உள்ளியையும் போட்டுட்டு இதை இதை உள்ளியையும் போட்டு நாங்கள் அரைச்சி எடுப்போம். அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். மிளகு, சின்ன சீரகம், மற்றது செத்த மிளகா, உள்ளி எல்லாத்தையும் இப்படி பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதுவும் இருக்கட்டும் இப்படியே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, இப்படியே இந்த தண்ணி தெளிஞ்சு வந்து நிற்கிது பாருங்க. இந்த தண்ணியை நாங்கள் ஊற்ற வேணும். ஊற்றிட்டு திருப்பியும் இதில் தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டுது கூழுக்கு. இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற இந்த பைத்தங்காயை முதல்ல நான் போட்டுக்கொள்கிறேன். பைத்தங்காய் வந்து ஒரு ரெண்டு கொதியில் அவிய வேணும். அவிஞ்சதுக்கு பிறகுதான் மீதி பொருட்கள் போட வேணும். பைத்தங்காய் முதல்ல நல்லா அவியட்டுக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பைத்தங்காய் வந்து நல்ல ஒரு கொதியில் அவிஞ்சிட்டுது பாருங்க, கொஞ்சம் அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதை எடுத்து வச்சுக்க மரவள்ளி கிழங்கு மரவள்ளி கிழங்க போட்டுக்கொள்கிறேன். அதோட வந்து பிலாக்கொட்டையும் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கொள்ளுறேன். இதெல்லாம் சேர்ந்து அவியட்டுக்கும். இப்போ நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்கிற இறாலையும் இதில் நான் போட்டுக்கொள்கிறேன். இறாலும் சேர்ந்து நல்லா அவிய வேணும். இப்போ இந்த கூழுக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கொள்ளுறேன். காணாட்டி நீங்கள் இப்போ வந்து பார்த்து போட்டுக்கொள்ளலாம். உப்பு உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இந்த தேவையான அளவு நான் மஞ்சத்தூள் போட்டுக்கொள்ளுறேன். ரெண்டா இறால் போட்ட உடனே நீங்கள் மஞ்சத்தூள் போட வேணும். இப்போ நான் போட்டிருக்கிறேன் மஞ்சத்தூள். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். கொடுத்துட்டு இப்படியே இது நல்லா அவியட்டுக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே விடுவேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க, கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த நண்டையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இது நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா அவிஞ்சு வரட்டுக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, நாங்கள் போட்ட பைத்தங்காயிலேருந்து பிலாக்கோட்டை மரவள்ளி கிழங்கு எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிச்சு அவியட்டுக்கும். உங்களுக்கு எவ்வளோத்துக்கு கூழ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் வந்து நான் இந்த அவிச்செடுத்த மீனையும் இதிலேயே போட்டுக்கொள்ளுறேன்.
போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அந்த மீன் சேர்ந்து இதில் அவியட்டுக்கும். இப்படித்தான் நாங்கள் ஸ்ரீலங்காவில் வந்து ஒடியல் கூழ் காத்துறோம். நாங்கள் இதில் வந்து நான் மீனை அவிச்சு உடைச்சி போட்டிருக்கிறேன். நாங்கள் ஊரில் வந்து மீனை அப்படியே சின்ன சின்ன மீன்கள் வேண்டி அப்படியே போடுறது கூழுக்குள்ள. அது முள்ளெல்லாம் சேர்ந்து அவிஞ்சு வரைக்குள்ள கூழ் வந்து இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் நான் இங்கே வந்து முள்ளுக்கு பயத்தில் சின்னாக்கள் குடித்தாலும் முள்ளு குத்துமண்ட பயத்தில் வந்து நான் இப்படி மீனை உடைச்சு அவிச்சு உடைச்சு போட்டிருக்கிறேன். நீங்கள் அப்படியே மீனை போட்டும் காய்ச்சலாம் இதுலேயே, அது இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையானா நீங்கள் முருங்கலக்கறி போட்டுக்கொள்ளலாம். நான் வந்து இது கூழுக்கும் முருங்கலக்கறி போடுறேல, அதால் நான் போடையில. உங்களுக்கு நீங்கள் போட விருப்பம் வேண்டாம், இதில் வந்து நீங்கள் முருங்கைக்கறியும் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதித்து எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ இதை எடுத்து வச்சிருக்கிற இந்த மிளகு சீரகம் அரைச்சதை நான் இதை போட்டுக்கொள்ளுறேன். உங்களுக்கு எவ்வளோ உரைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. உரைப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுப்பேன். இதை பார்த்தீங்கன்னா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கலர் வந்து நல்லா மாறி இருக்கும். இப்போ இந்த தூள் வந்து நல்லா அவிய வேணும். அப்போ தான் இந்த பச்சை வாசனை இருக்காது. மா விட்ட உடனே ஒடியல் மா விட்ட உடனே நீங்கள் கூழ் இறக்க வேணும். அப்போ அதுக்காகத்தான் முன்னுக்கே அந்த மிளகு சீரகத்தூள் போட்டு அரை அரைச்ச பேஸ்ட்டை இதில் போட்டுடணும். மிளகு, சின்ன சீரகம், செத்த மிளகாய், உள்ளி. இப்போ வந்து இதில் நாங்கள் ப பழப்புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன், அதை இதில் விட்டு கொள்ளுறேன். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு நீங்கள் உப்பு புளி எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கு பிறகு இப்போ இதில் வந்து உப்பு காணாது, நான் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன், நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது, உப்பு புளி எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற இந்த ஒடியல் மாவையும் இதில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விட்டு மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் டக்குண்டு ஊற்றி விட்டீங்களன்னு சொன்னால் அது கட்டி பத்திடும். பாருங்க, இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணினீங்களா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த கூழ் ரெடி ஆகிடும். இந்த மிக்ஸ் பண்ணுறது தான் இவ்வளோ தான் வேலை. பாருங்க, கூழ் வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டுது ஒடியல் கூழ்.
இப்படித்தான் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒடியல் கூழ் செய்கிறோம். நாங்கள் நீங்கள் எப்படி கூழ் சமைக்கிற நீங்களன்னு சொல்லி வீடியோ கீழே வந்து உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிக்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டுது கூழ். இப்போ ஒரு கொதி வர வேணும். ஒரு கொதி வர இந்த கூழை சரி சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த ஒடியல் கூழ் இந்த காய்ச்சல், தலை தடிமன் இதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு ரெசிபி தான் இந்த கூழ், ஒடியல் கூழ். நீங்கள் காய்ச்சல் வந்தால் தடிமன், இருமல் அதுகளுக்கெல்லாம் இந்த ஒடியல் கூழ் காய்ச்சி குடிச்சு பாருங்க. ஒரு நாள்லேயே காய்ச்சல் எங்கே போகிறேன்னு தெரியாமல் போயிடும், தடிமன் எல்லாம் நின்றுடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ பாருங்க, இது ஒரு கொதி வரும் வரை நாங்கள் விட்டுட்டு நான் உங்களுக்கு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான எனது ஒடியல் கூழ் வந்து ரெடியாக இருக்குது பாருங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.